Hello, this is Monisha. I'm an interior designer and this is my husband Vinayak. உன்னை நான் ஆ வணக்கம்.
வணக்கம்.
உன்னை நான் என்னென்ன சொல்கிறது, ஒரு ரோல் இன்ஜினியரா?
மெக்கட்ரானிக்ஸ் இன்ஜினியர், ரொபாட்டிசிஸ்ட், எதுனாலும்.
மெக்கட்ரான் ஓகே, சரி. நீ வந்து இப்போது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பண்ண அண்ட் அதுக்கப்புறமா மெக்கட்ரானிக்ஸ் பண்ணல. நான் ரொம்ப நாளாக உங்ககிட்ட இது கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். மெக்கட்ரானிக்ஸ்னால் ஆக்சுவலி என்னது? இப்போ இது வந்து ரோபோட்டிக்ஸ் இந்த மாதிரி இதுவும் ஒன்றா, இல்லை இது டோட்டலாக தனித்தனி இதுவா?
ஆ ஸோ நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம் உங்ககிட்ட. ஸோ மெக்கட்ரானிக்ஸ்னால் usually mechanical systems and electronic systems ஒன்றா சேர்றது தான் மெக்கட்ரானிக்ஸ்.
ஆ ம்
ஓகே, ஸோ இப்போது மெக்கானிக்கல் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். இந்த லிங்கேஜஸ் மாதிரி இருக்கும். அது வந்து உனக்கு வேறு வேறு மூலியமாக வந்து ஆக்சுவேட் பண்ணுவாங்க. பட் மேஜர் ப்ராப்ளம்ஸ் அது மூலியமாக வர்றது என்னென்னா வேர் அண்ட் டேர், ஃப்ரிக்ஷன்.
ம்
ஸோ பண்ணிக்கிட்டே இருந்த கான்ஸ்டண்ட்டாக இப்படி இப்படின்னு மெக்கானிசம் மூவ் ஆகுதுன்னா உனக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அது டேமேஜ் ஆகிடும்.
ம்
ஸோ அங்கே என்ன பண்ணாங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக்ஸ் மூலிமா ட்ரைவ் பண்ணுவாங்க அந்த மெக்கானிசமை. ஒரு மோட்டர் போடுவாங்க, இல்லை வேறு மூலிமா வந்து ட்ரைவ் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அது மூலிமா என்ன ஆகும்னா உனக்கு ஒரு எஃபிஷியன்சி பூஸ்ட் ஆகும். கான்ஸ்டண்ட்டாக நீ ரிப்பீட் பண்ண முடியும் அதே செட் ஆஃப் ஆக்ஷன்ஸை, இன்னும் ஈஸியாகவும் ட்ரைவ் பண்ண முடியும். பவர் எஃபிஷியன்சி அந்த இதெல்லாம் சில டெக்னிக்கல் இதெல்லாம் இருக்குது. ஸோ அது மூலிமா உனக்கு வந்து நீ ரிப்பீட்டபிளாக ஒரு செட் ஆஃப் ஆக்ஷன்ஸை கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருக்க முடியும்.
ஓகே
இந்த ரெண்டு சிஸ்டமும் ஒன்றா சேர்த்து பண்ணுற என்ன இருந்தாலுமே மெக்கட்ரானிக் சிஸ்டம்ஸ்.
ஓகே
ஸோ இதில் ரொபாட்டிக்ஸ் எப்படி வரும்னா இன்னொரு level of extra intelligence. Mechatronics வந்து ஒரு பெரிய ஒரு சர்க்கிள் போட்டுக்கும், அதில் இருக்கிற இன்னொரு குட்டி சர்க்கிள் வந்து ரொபாட்டிக்ஸ்.
ம்
ஸோ ரொபாட்டிக்ஸ் எப்படின்னா அதுவே இன்னொரு செட் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் கொடுக்குற நீ அந்த ஒரு சிஸ்டம்க்கே ஒரு சென்சர்ஸ் வைக்கிறேன்னு வச்சுக்கோ. அந்த ஒரு சிஸ்டமில் அது சென்ஸ் பண்ணி அதில் வர வர இன்புட்ஸில் இருந்து சில ஆக்ஷன்ஸ் எடுக்கும் அதுவே. அதுலேயும் நீ ப்ரோக்ராம் தான் பண்ணுவ, பட் அதுவே ஆக்ஷன் எடுக்கும்.
ஓகே ம்
ஸோ அந்த மாதிரி இண்டிபெண்ட்டாக டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் ஆக்ஷன்ஸை ஒன்றா பெர்ஃபார்ம் பண்ணுறதுன்றது ரொபாட்டிக்ஸ்னு சொல்லிக்கலாம்.
ஓகே. ஆனால் இப்போ இது எல்லாமே இப்போ ஒரு மிஷின்னு எடுத்துக்கிட்டா அது ஈவன் ரொபோட்டிக் அந்த இதுக்கும் ரிலேட் பண்ண முடியுமா?
பண்ணலாம். ஏன்னா மிஷினும் வந்து ஒரு ஆட்டோமேட்டட் சிஸ்டம் தான்.
ஏன்னா ம்
அடிப்பட்டத்தில் அது ஒரு மெக்கட்ரானிக் சிஸ்டமாகவும் இருக்கலாம்.
ஓகே
இங்கே என்னென்னா யூஸ்வலி மெக்கட்ரானிக் சிஸ்டமில் மினிமல் லெவல் ஆஃப் சாஃப்ட்வேர் தேவை. பட் ரொபாட்டிக்ஸ் சிஸ்டம்ஸில் மோஸ்ட்லி நிறைய சாஃப்ட்வேர் பண் யூஸ் பண்ணுவேன்.
ஓகே. இப்போ இதோட ஹிஸ்ட்ரி எல்லாம் எப்படி கிரியேட் ஆச்சு? லைக் ரொபோட்டிக்ஸோட ஹிஸ்ட்ரி.
எ எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு கேட்குறியா?
ஆமாம்.
ஸோ ஆக்சுவலி நம்மளுக்கு எதுவுமே வந்து சொல்லப்படலை. அதாவது இதுதான் ரொபாட்டிக்ஸ், இதுதான் மெக்கட்ரானிக்ஸ் அந்த மாதிரி.
ம்
ஸோ ஃபஸ்ட்லேருந்தே வந்து அதுக்கு பேர் வைக்காமல் இவால்வ் ஆகி வந்தது தான் இந்த ரொபாட்டிக்ஸ், automation, AI கூட.
ம் ம் ம்
ஸோ எப்படின்னா ஆரம்ப காலத்தில் நம்மளுக்கு இந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த விஷயம் வந்து எப்படி பெட்டராக பண்ணுறதுன்றது ஒரு பாயிண்டில் நம்மளுக்கு ஒரு டெக்னாலஜி வந்து ரிவீல் பண்ணும். அந்த டெக்னாலஜி மூலிமா நம்மளும் அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டோன்னா யூஸ்வலி அந்த அடாப்ட் பண்ணுறவங்க எல்லாரும் வந்து அதுலேருந்து பெனிஃபிட் பண்ணுவாங்க. பண்ணாதவங்க எல்லாரும் தேல் பி லெஃப்ட் பேக். அதுதான் உண்மை. ஸோ இதில் ஹிஸ்ட்ரி வைஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ட்ரெயின்ஸ்.
ம்
So steam engine இன்வை இன்வென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யூஸ்வலி எப்படின்னா ட்ரேட்லாம் எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து புல்லக் கார்ட்ஸ்லேயும் சரி இல்லை வேறு மூலியமாக நடந்து போகிறதும் சரி ஒரு விஷயத்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
ம்
அது என்ன விஷயமானாலும் இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், மணியாக இருக்கலாம். ஸோ ட்ரேடுன்றது ஒரு ஒரு ப்ராடக்ட்டோ ஒரு சர்வீஸை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது. அது இப்போ யோசிச்சு பாரு, ஸ்டீம் இன்ஜின் டெவலப் ஆகலைன்னா இன்னும் எவ்வளோ பேக்வேர்டாக இருந்திருப்போம் அப்படின்ற மாதிரி. ஸோ ஸ்டீம் இன்ஜின் அந்த by system in itself வந்து உனக்கு ரோபோட்டான்னு கேட்டால் இல்லை, பட் அது ஒரு automated system, end to end ஒரு ஆட்டோமேட்டட் சிஸ்டம்.
கரெக்ட். ம்
அது சிக்னலிங்லேருந்து அந்த ரயில் நெட்ஒர்க் லே பண்ணுற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் சரி எல்லாமே. ஸோ அது ஒரு என்டையர் சிஸ்டமாக பார்க்கும்போது ஒரு ஆட்டோமேஷன், ஒரு லெவல் ஆஃப் ஆட்டோமேஷன் நம்மளுக்கு நம்மளோட லைஃப்பில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அது மூலிமா நிறைய ரிப்பீட்டபிள் ஆக்ஷன்ஸை வந்து பண்ண வைக்குது, எஃபிஷியன்சியும் கூடுது, ப்ரொடக்டிவிட்டியும் கூடுது. ஓகே, இது ஒரு எக்ஸாம்பிள்.
ம்
செகண்ட் எக்ஸாம்பிள் டெலிஃபோன் எடுத்துக்கோ. ஒரு விஷயம் இப்போ டெலிஃபோன் மாதிரி அலெக்சாண்டர் கிராம்பெல்லாம் ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கல அப்படின்னா தூது அனுப்புவாங்க மெசஞ்சர்ஸ்லாம். அது பழைய காலத்தில் பிஜனில் அனுப்பிட்டு இருந்தாங்க லெட்டரில். அதுக்கப்புறம் மேனுஸ்கிரிப்ட்ஸ், லெட்டர்ஸ் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு.
ம் ம்
இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி இப்போ பிஜன் இல்லை எவ்வளோ கம்யூனிகேஷன் கேப் நடக்கும், ஒரு விஷயம் நடக்கலாம். இப்போ இந்த டெலிஃபோன்னால நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு கால் பண்ணுறது அந்த மாதிரி உனக்கு இம்ப்ரூவ் ஆகுது.
கரெக்ட். ம்
Third example printing press. So அதுக்கும் முன்னாடி நம்ம இமேஜஸ் அண்ட் டெக்ஸ்டெல்லாம் வந்து நம்ம மேனுவலாக ஒரு லெட்டரில் எழுதுறதும் சரி, இல்லை பஞ்ச் கார்ட்ஸ் மாதிரி நம்ம போட்டு ஒரு ஒரு விஷயத்த நம்ம வந்து புறா மூலிமா நீ அனுப்புறது சொல்கிறேன்.
புறா மூலியமா.
ஸோ இப்போது புறா வந்து நம்மளுக்கு மெசேஞ்சர், புறா தான் டெலிஃபோன்.
ம் Yeah.
But அதை அனுப்புறதுன்னு ஒரு அந்த பேப்பர் இருக்குல்ல, அதுதான் வந்து பிரிண்டிங் ப்ரெஸ்.
ஆமா.
ஸோ பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கு உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த லெட்டரில் யாராச்சும் எழுதணும்.
ம்
அது எழுதுறது டைம் கன்சியூமிங்கான ப்ராசஸ், ரிப்பீட் பண்ண முடியாது.
ஓகே. ம்
இப்போ நான் வந்து இன்னொருத்தங்கிட்ட சொல்லலை, அவனுக்கு எழுத படிக்க தெரில அப்படின்னா அதை அவனால் பண்ண முடியாது. ஒருத்தனை எழுத படிக்க தெரிஞ்சவனை கூப்பிட்டு அவனை எழுத வச்சு என்ன மெசேஜ்னு சொல்லணும், அந்த இதெல்லாமே இருக்குது.
ம்
பிரிண்டிங் ப்ரெஸ் மூலிமா உனக்கு அது ஆட்டோமேட் ஆகிடுச்சு. ஒரு செட் ஆஃப் டெக்ஸ்ட்டும் இல்லை ஒரு இமேஜஸும் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீ வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். பிரிண்ட் எப்போ நீ பண்ண ஆரம்பிச்சியோ இன்ஃபர்மேஷன் வந்து பயங்கர லெவலில் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. சோஷியல் மீடியா இப்போ எடுத்துக்கோ, எந்த அளவுக்கு இப்போ பரவுது ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும்.
ம் கரெக்ட்.
ஸோ பிரிண்டிங் ப்ரெஸ்ஸோட அடுத்த கட்டது வந்து social media, me media in general.
ம் ம் ம்
Okay, so இந்த மாதிரி வேறு லெவல் ஆஃப் ஆட்டோமேஷன்ஸ் இருக்குது. அக்ரிகல்ச்சர்லேயும் நீ எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துக்கலாம். முன்னாடிலாம் ப்ளவுஸ் அனிமல்ஸை விட்டு ஓட வைப்பாங்க, அந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்டென்சிவாக இருக்கும் ஒரு ஒரு ப்ராசஸும்.
கரெக்ட்.
க்ராப் டேர்ன் ஓவரே ரொம்ப கம்மியாக இருக்கும், ஒரு ஒரு ஈல்டு ஈல்டுன்னுவாங்க அந்த இந்த விஷயத்த. ஸோ இப்போது மிஷினரி சென்சஸ் மூலிமா உனக்கு வந்து இன்புட்ஸ்லாம் வருது, ஃபார்மர்ஸ்க்கு டேரெக்டாக உனக்கு ரிசல்ட் போகும். இப்போ எஜுகேட்டட் ஃபார்மர்ஸ்லாம் வந்து உனக்கு அந்த இன்புட்ஸ் வச்சு அவங்க அடுத்து க்ராப் எப்படி மாற்றுறது அப்படின்னு பண்ணுவாங்க. இப்போ நிறைய வேறு வேறு கண்ட்ரீஸ்லலாம் இதெல்லாம் எஃபெக்டிவாக பண்ணுறாங்க, எப்படி என்டையர் எண்ட் டு எண்டை வந்து ப்ராப்பராக பண்ணுன்றது.
ம் ம்
ஸோ சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் அப்படி இப்படின்னு. இன்னொரு எக்ஸாம்பிள், ஹென்ரி ஃபோர்டு வந்து நைன்டீன் சென்ச்சுரியில் இந்த என்டையர் சப்ளை செயின் இதை வந்து ஃபாஸ்ட் பண்ணாங்க அந்த ஃபோர்ட் ஃபோர்டுக்காக. ஓகே, ஸோ அந்த இது ஒரு எக்ஸாம்பிளை வச்சு நிறைய பேர் வந்து அவங்களோட ஃபேக்ட்ரிஸில் வந்து இன்கார்பரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே, இப்போ நீ சொன்ன மாதிரி டே பை டே எல்லாம் டெக்னாலஜிஸ் அதெல்லாம் டெவலப் ஆகுது. இப்போ அந்த மாதிரி இதில் இப்போ AI ரொம்ப ட்ரெண்டிங்காக இதாகிட்டு இருக்கு.
ஆமாம். ம்
ஸோ AI பற்றி உன்னோட ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுவேன்? இப்போ ஆமாம், பிடிக்குதா இல்லை இப்போ நிறைய பேருக்கு இப்போ AI இருக்கிறதுனால ஜாப் எல்லாம் அஹ், இதா அஹ், நிறைய பேருக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்காது, எல்லாமே ஏஐயே பண்ணுது.
ஃபீட்பேக்னா பிடிக்குதா இல்லை? ம்
ஸோ அது இது பண்ணி நீ என்ன நினைக்கிற?
AI வந்து இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி தான் இந்த ஹிஸ்ட்ரியில் ஒரு பகுதி அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம் ஓகே
ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் நான் என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ நான் ஒரு பெரிய ஒரு சர்க்கிள் போட்டேன்ல மெக்கட்ரானிக்ஸ்னு, ஸோ அந்த இதில் இன்னொரு குட்டி சர்க்கிள் போட்டால் அது ரொபாட்டிக்ஸ்.
ஓகே அண்ட் இது ஆமாம் மெக்கட் ஆ ம்
AI வந்து உனக்கு எங்கே வேணுமோ நீ வந்து ப்ளக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி ஒரு ஒரு பாக்ஸில் நீ போட்டு வச்சுட்டேன்னு வச்சுக்கோ.
ஓகே ம் ம்
ஸோ யூஸ்வலி உனக்கு கம்ப்யூட்டர் எங்கே இருக்குன்னா நீ ஒரு பெரிய பெரிய பிசிஸ் பார்த்துருப்ப, அதோட மினிச்சரைஸ்ட் வெர்ஷன் வந்து உனக்கு ஒரு குட்டி கம்ப்யூட்டர், எஸ்பிசின்னு வாங்க, சிங்கிள் போர்ட் கம்ப்யூட்டர்ஸ்னுவாங்க. அந்த சிங்கிள் போர்ட் கம்ப்யூட்டர் என்னன்னா fancy word for micro controllers.
ம் ம் Okay
நீ நீ படிச்சிருப்ப இன்ஜினியரிங் டேர்ம்ஸ்லாம் அந்த மைக்ரோ கண்ட்ரோலர், மைக்ரோ ப்ராசஸர்னு.
ம் ம்
மைக்ரோ கண்ட்ரோலர்னா ஒரு ஒரு ஸ்மார்ட் கம்ப்யூட்டர் மாதிரின்னு வச்சுக்கோ. அந்த மாதிரி இப்போ சொஃபஸ்டிகேட்டடாக நிறைய வந்துச்சு.
ம்
இப்போ இன்ஃபேக்ட் உங்கள் ஃபோ இந்த ஃபோன் வச்சிருக்கிறதுல கூட உனக்கு ஸ்மால் எஸ்பிசிஸ்லாம் இருக்குது. ஓகே, ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி ஒரு இருக்கிற ஒரு சிப் இருக்கிற இடத்துல நீ ஏஐ வந்து ப்ளக் பண்ணிக்கலாம்.
ம்
ஏன்னா அதில் நீ சாஃப்ட்வேர் போட முடியும். அதுதான் நான் சொல்லுவேன், எனி வேர் எங்கே கம்ப்யூட்டர் இருக்கோ நீ சாஃப்ட்வேர் ப்ளக் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ இப்போ not necessarily robotics இருக்கணுன்றது, ஒரு டேரக்ட் ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பில் டேரெக்டாக சென்சர்ஸ் வந்து ஒரு இடத்துல ஒரு கம்ப்யூட்டருக்கு ஏதாவது ஒரு டேட்டா கொடுக்குதுன்னா நீ அங்கே ஏஐ வந்து இம்ப்ளி இம்ப்ளாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இன்கேஸ் அங்கே பண்ண முடியலன்னா டேட்டாலாம் எடுத்துட்டு வேறு இடத்துல வந்து நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். நீ அந்த எட்ஜுன்னு வாங்க, எட்ஜுனா நீ எங்கே நடக்குதோ ஆக்ஷன்ஸ்லாம் எங்கே நடக்குதோ அந்த இடத்துல பண்ணாமல் எல்லா ஆக்ஷனும் கலெக்ட் பண்ணிவிட்டு டேட்டா மூலியமாக நீ வந்து ஏஐ மூலியமாக அதை ஃபோர்காஸ்ட் பண்ணுவ.
ம்
ஓகே, இந்த மாதிரி நடக்குது, நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து இந்த டைமில் பண்ணலைன்னா இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே
அந்த மாதிரி உனக்கு வேறு வேறு அப்ளிகேஷன்ஸ் இருக்குது AI. பட் இந்த வென் டயக்ராமில் ஏஐ வந்து ஒரு இன்னொரு குட்டி சர்க்கிள், அந்த குட்டி சர்க்கிள் நீ எங்கே வேணுமோ அட்டாச் பண்ணிக்கலாம். பட் அந்த குட்டி சர்க்கிளை நீ அட்டாச் பண்ணும்போது உன் எஃபிஷியன்சி ப்ரொடக்டிவிட்டிலாம் டபுள் இல்லை, நாலு மடங்கு கூடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ நான் பாக் இது எப்படி பார்க்குறேன்னா, ஆப்வியஸ்லி இன்ட்ரூசிவ்னு வாங்க இந்த இந்த டைப் ஆஃப் டெக்னாலஜி அந்த இதெல்லாம்.
ஓகே ம்
இன்ட்ரூசிவ்னா உன்னோட லைஃப் ஸ்டைலில் அது பயங்கரமாக பாதிக்கப்படுற ஒரு டெக்னாலஜி.
இன்ட்ரூஸ்னா
ஸோ இப்போ ஸ்டீம் இன்ஜின் வந்து உன் லைஃப் ஸ்டைலில் உனக்கு பர்சனல் அடிப்பட்ட லெவலில் உனக்கு பாதிப்பு இருக்குன்னா எனக்கு தெரில, அது மோஸ்ட்லி இருக்காது.
ஓகே.
நீ டிரான்ஸ்போர்ட் ஆகும்போது மட்டும்தான் இருக்கும்.
ம்.
இப்போ உனக்கு ட்ரெயினுன்றது ஒன்று ஒன்று உருவாகலைன்னா நீ நடந்து போயிருப்ப, உனக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்குது.
ஓகே.
இது வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்னா, இப்போ சோஷியல் மீடியா நீயே பார்த்துருக்க நம்மளுக்கு எவ்வளோ அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு. But most of the social media algorithms எல்லாமே வந்து இப்போ AI மூலியமாகவும் ட்ரெயின் பண்ணுறாங்க.
ம் ம்.
நீ பார்க்குற ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே அது மூலியமாக தான் வருது கிட்டத்தட்ட.
ஓகே.
முன்னாடி வந்து பர்சனலாக பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களே வந்து அல்காரிதம் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து AI மூலியமாக வந்து உனக்கு டியூன் பண்ணி வருது.
ம்
ஓகே, இதே மாதிரி இப்போ சாட் ஜிபிடி பார்த்துருக்கேன், உனக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு அடாப்ஷன் ரேட் இருக்குன்னு.
ம்
ஸோ இது உங்ககிட்ட நான் ஆக்சுவலி முன்னாடி பேசியிருக்கேன்.
ம் ம்
ஸோ நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபேஸ்புக் நீ யூஸ் பண்ணியிருப்பேன். டூ தௌசண்ட் நான் டூ தௌசண்ட் நைனில் யூஸ் பண்ணேன் ஆரம்பித்தேன். ஸோ டூ தௌசண்ட் நைனில் ஆரம்பிக்கும் போது மில்லியன் கணக்கில் எவ்வளோ யூசர்ஸ் வந்து டக்குன்னு அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறாங்கன்னு தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. ஃபேஸ்புக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சு.
ம் ம்
ஓகே, இன்ஸ்டாகிராம் வந்து டூ தௌசண்ட் லெவன் டுவெல்ல வந்துச்சு, அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸ் ஆச்சு, ஆல்மோஸ்ட் ஹாஃப்.
ம்.
சாட் ஜிபிடி ஒரு மாதம் ஆச்சு.
ஓகே.
ஆல்மோஸ்ட் மில்லியன் யூசர்ஸ் வந்து டக்குன்னு அதை யூஸ் பண்ணி எப்படி இருக்குது, அது என்ன பண்ணுது அப்படின்ற மாதிரி கற்றுக்கிறது.
ம்.
ஸோ அடாப்ஷன் ரேட்டும் இன்ஃபேக்ட் ரொம்ப அதிகமாகவும் இருக்குது. ஸோ ஆஸ் அ டெக்னாலஜி அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த ஏ யூஸ்வலி அதுதான் கேப்பாக இருக்கும்.
ஓகே.
நீ அந்த டெக்னாலஜியை எவ்வளோ அப்ட்ராக்ட் அப்ட்ராக்ட்னா ஈஸியாக யூஸ் பண்ண வைக்கிறியோ எல்லாருக்குமே அவ்வளோ பெட்டர்.
ம்
ஓகே, அது பண்ணது பெட்டர். இப்போ AI வந்து மூலியமாக இப்போ நீ ஆஸ் யூஷுவல் இப்போ நிறைய பேருக்கு ஜாப்ஸ் போகும், அந்த மாதிரிலாம் நிறைய பரவுது இப்போ இன்ஃபர்மேஷன். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு ஆப்வியஸ்லி இப்போ நம்மளுக்கு இண்டஸ்ட்ரியில் வேறு வேறு புது டெக்னாலஜிஸ்லாம் உருவாக ஆக இண்டஸ்ட்ரியல் ஏஜ் ரெவல்யூஷனில் இப்போ ஸ்டீம் இன்ஜின்ஸ்லாம் வரும்போது நிறைய பேர் நடக்க முடியாமல் அந்த தூது அனுப்புறது அந்த இதெல்லாம் அவங்களுக்குலாம் வேலை போயிருக்கும்.
ம்
பட் அவங்களோட ஜாப்ஸ்லாம் இவால்வ் ஆகும். பட் இந்த ரேட்டுன்னு ஒன்று இருக்குது, எந்த அளவுக்கு அவங்க ஜாப்ஸ் வந்து ரீப்ளேஸ் ஆகுதுன்றது. அது AI மூலயமா டபுள் ட்ரிபிளில் எட்டு ஒம்பது பத்து மடங்குக்கு வந்து அது ரேப்பிடாக ரீப்ளேஸ் பண்ணும் ஒரு ஒருத்தவங்களோட ஜாப். ஸோ இங்கே அவங்களோட ஸ்கில் செட் வந்து நீ கொஞ்சம் பொறுமையாக நீ சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்றத விட எவ்வளோ ரேப்பிடாக நீ அந்த ஸ்கில் செட்டை சேஞ்ச் பண்ணி உன்னோட நீ என்ன பண்ணுறியோ அதில் யூஸ் பண்ணிக்கிறியோ அவ்வளோ பெட்டர்.
ம் ம். ஓகே.
ரெலவெண்ட்டாக இருக்கிறதுக்கு இந்த மார்க்கெட்லேயும் சரி, உன்னோட ஸ்கில்ஸ் வந்து ஃப்யூச்சரில் எப்படி போகுதோ சரி.
ம் ம்.
அதுதான் யூஸ்வலி ஒரு நல்ல கோட் இருக்குது. அதாவது AI அண்ட் ரோபோட்ஸ்லாம் நாங்கள் வந்து எதுக்கு உருவாக்குறோம் அப்படின்னா, நம்மளோட அதுங்க நம்ம ரெக் ரெகுலராக பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்து அதை பண்ண விட்டுட்டு நம்ம ஆர்ட் அண்ட் ஆர்டிஸ்டிக்காக நம்ம என்னது ஒரு சாங்ஸ் பாடுறதும் சரி, இல்லை ஒரு ஆர்ட் ஆர்ட் மாதிரி பண்ணுறதும் சரி, அதை மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இங்கே ஆப்போசிட்டாக நடக்குது இப்போது.
சொல்ல. ம்
ஓகே, ஸோ ரோபோட்ஸ் இதெல்லாம் வந்து ஆர்ட் அண்ட் மியூசிக்லாம் பயங்கரமாக பண்ணுது இப்போது.
ம் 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 ம்.
ரெப்பிட்டேட்டிவ் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து அதுக்கு ரொம்ப சப்ப மேட்டராக இருக்குது, அதுக்கு இர்ரெலவெண்ட்டாக இருக்குது. இன்ஃபேக்ட் இதுவே பண்ணும்போது அது ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இங்கே வந்து நம்ம எத்திக்கல் கொஸ்டின்ஸ் அண்ட் பாலிசிஸ்லாம் வந்து அது ட்ரைவ் பண்ணும்.
ஓகே.
ஓகே, ஸோ இப்போ பெரிய பெரிய பாடிஸ்லாம் வந்து ஒரு செட் ஆஃப் பாலிசிஸ் மாதிரி வச்சு, சி ஆர்டிஸ்டிக் அண்ட் இதுக்கெல்லாம் வந்து இதுக்கு மேலே அவங்க போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கார்ட் ரெயில்ஸ் மாதிரி போட்டுருவாங்க அவங்க அல்காரிதம்ஸ்க்கு. ஸோ அதுக்கு மேலே அது வந்து இன்புட்ஸ் வந்து டிரைவும் பண்ணாது. அது சில ஒரு அப்ட்ராக்ட் டாக்குமெண்ட்டு இல்லை ஒரு பேட்டர்ன்ஸ் மாதிரி கொடுத்துரும்.
ம்
நீங்கள் நல்ல மியூசிக் பண்ணணும்னா இதெல்லாம் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி அதை வச்சு நீ ஈஸியாக ஃபாலோ பண்ணிடலாம்.
ம் ம்
ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் அதை எடுத்து ஈஸியாக இன்புட்ஸ் பண்ணிடுவாங்க. ஒரு ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்குலாம் முன்னாடி என்ட்ரி லெவல் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த A I மூலிமா வந்து ஈஸியாக வந்து அவங்க ஸ்ட்ரக்சர் பண்ணிக்க முடியும் அவங்க என்ன பண்ணுறாங்களோ.
ம்
ஸோ எனேபிள் பண்ணும், அஃப்கோர்ஸ் எனேபிள் பண்ணும். இது எவ்வளோ இன்ட்ரூசிவாக இருக்குன்றது அந்த வார்த்தை இப்போ தான் உன்னோட லைஃப்பில் வந்து அண்ட் ஆஸ் அ ஹோல் ஹியூமனிட்டிக்குன்றது வந்து நம்ம தீர்மானிக்கிறது தான்.
ஓகே. இப்போ இதில் அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் அந்த மாதிரிலாம் இருக்கா ஏஐல?
ஏ இல்லையா?
இப்போ ஆஸ் யூஷுவல் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ டெக்னாலஜிஸ்னால நிறைய திங்ஸ் டெவலப் ஆகுது அண்ட் நம்மளோட ஆக்டிவிட்டீஸை ரெடியூஸ் பண்ணுது.
ஆமாம்,
ஓகே, ஸோ இப்போ சில பேர்லாம் இப்போது என்னதான் ஹோ டெக்னாலஜிஸ்லாம் இது பண்ணாலும் ஹியூமன் டச் மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல.
கரெக்டு,
ஸோ அதை பற்றி நீ என்ன நினைக்கிற? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எந்திரன், வாலி இந்த மாதிரி மூவிஸ்லலாம் வந்து ரோபோட்ஸ் என்னென்ன நம்மளுக்கு இது பண்ணுதோ ஈஸி ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும், at the same time danger இதுவும் இருக்குல்ல, டேஞ்சர் இந்த மாதிரி இது விஷயங்களும் காட்டுவாங்க.
கரெக்ட்.
அண்ட் ரொம்ப டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணுறதுனால ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிற ஒரு குவாலிட்டி டைம்ஸ் மற்ற நேச்சுரல் ஸ்டப்ஸு அதெல்லாம் வந்து ரெடியூஸ் ஆகுதுல்ல.
ம்
ஸோ அந்த மாதிரி ஸ்டப்ஸ் எல்லாம் நீ என்ன நினைக்கிற?
ஸோ அதுவுமே அடிப்படையில் நம்ம கையில் தான் இருக்குது. செல்ஃப் கண்ட்ரோல் செல்ஃப் கண்ட்ரோல்னு ஒன்று இருக்குது.
நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம்? ஓகே.
ஓகே, ஸோ எல்லாமே எனேபிள் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறது.
ம்
Again Facebook, Insta face Facebook எடுத்துக்கோ. இனிஷியலி அவன் ஒரு ஈகோ சிஸ்டம் பில்ட் பண்ணணும்னு நினச்சி மார்க் சுக்கர்பர்க் பண்ணது. அது பண்ணுச்சான்னு கேட்டால் ஆமாம் அது பண்ணுச்சு. பட் எந்த லெவலுக்கு அது எக்ஸ்டெண்ட் ஆகி போயிருக்கு, அவன் எந்த அளவுக்கு அலோவ் பண்ணியிருக்கான்றது வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஒரு இதுலேயும் இருக்குது.
ம்
அவன் பாலிசிஸ் எல்லாம் அவனோட சேஃப்டிக்காக போட்டு வச்சுருப்பான்.
ஓகே.
ஓகே, அதை நம்ம படிக்காமல் இருக்கிறது நம்மளோட முட்டாள்தனம்.
ம்
ஓகே, செகண்ட் நம்ம அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுறதும் பாக்கி எல்லோரும் எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு நம்ம பார்த்து மிமிக் பண்ணிப்போம். யூஸ்வலி ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் நம்மளும் அதை பார்த்து பண்ணுவோம்.
ஓகே.
டைமிங் வந்து கொடுக்க மாட்டோம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா டெக்னாலஜிஸ்லையும் ஆப்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்க்ரீன் டைம்னு ஒன்று வச்சுட்டாங்க.
ம்
ஸோ அதை நம்ம ட்ராக் பண்ணி நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறது பெட்டர்.
ஓகே.
குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம், இப்போ நம்ம ஸ்க்ரீன் டைம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம் அதை.
ம் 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 ம்
ஸோ அது மூலிமா நம்ம வந்து இன்னொருத்தவங்கிட்ட பேசுகிறதும் சரி, ப்ரொடக்டிவாக நம்ம வாழ்க்கையில் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
எல்லாமே இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா டெக்னாலஜி அப்படி தான்.
ம் சரி, உனக்கு பர்சனலாக எதனால் மெக்கட்ரானிக்ஸ் படிக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு?
நல்ல கேள்வி. ஆஸ் யூஷுவல் எல்லாம் இந்த ஃபேன் ஃபிக்ஷன் அந்த இதில் தான் ஆரம்பிச்சது. இப்போ டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் நம்ம பழைய காலத்தில் ஈடி பார்த்துருப்போம்.
ம் இன்ஜினியரிங்கும் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததா இல்லை
மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இனிஷியலி வந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு இன்ஜினியரிங்னு படிக்கும்போது எது ப்ராடாக இருக்கும்னு தான் பார்த்தேன்.
இல்லை இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா? ஓகே.
ஸோ மெக்கானிக்கல் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாம் கவர் பண்ணிச்சு. அண்ட் ரொம்ப ஹெரிட்டேஜ்லேருந்து மெக்கானிக்கல் இருந்துட்டு இருந்துருக்கு.
ம்
ஸோ மெக்கானிக்கல் படித்து பார்க்கலாமேன்ற ஒரு ட்ரை தான் கொடுத்தேன். ட்ரை கொடுத்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற ஆஸ்பெக்ட்ஸ்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு.
ஓகே.
பட் இங்கே தான் கண்டினியூ பண்ணோமான்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆனது வந்து ரோபோட்ஸ் தான். ஃபஸ்ட்ல இருந்தே ஒரு ஃபேசினேஷன் இருந்திருக்கு.
ஓகே.
அது எப்போவுமே எப்போவுமே முக்கியமாக சின்ன வயசுலேருந்தே நான் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பார்ப்பேன். இந்த அனிமே அனிமே அந்த கார்ட்டூன் முன்னாடி முன்னாடி வரும்போதே இருந்து மூவிஸ்லாம் வரதுக்கு முன்னாடி.
ம். ஓகே. ம் ம்
ஸோ சரி இதெல்லாம் நல்லா இருக்கே, இந்த அதாவது அது எப்படி அழகாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகுது, அதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு மூவ் பண்ணும்போது அது எப்படி மூவ் ஆகுது, அந்த மாதிரி இன்னும் அடிப்பட்ட லெவலில் பார்க்கும்போது திடீர்னு நான் பேச்சுலர்ஸ் படிச்சிருக்கும் போது சரி நம்ம ஒரு கோர்ஸ் மாதிரி பண்ணலாமேன்னு சொல்லி நல்லா கற்றுக்கிட்டேன். இப்போ ரொபாட்டிக்ஸ்னு எடுத்துக்கோ, அது வெறும் சும்மா ஒரு நான் சொன்ன மாதிரி மெக் மெக்கானிக்கலான எலக்ட்ரானிக்ஸ் கிடையாது, அந்த சாஃப்ட்வேரும் இருக்குது.
ம் ம் ம்
ஓகே, அதே மாதிரி இன்னொன்று இன்னொன்று எப்படி பேசிக்கிறதுன்றது கம்யூனிகேஷன் லேயர்னு ஒன்று இருக்குது. ஸோ கம்யூனிகேஷனுக்கு நீ வந்து ஃபோர் ஜி இருக்குது, ஃபைவ் ஜி இருக்குது, அந்த மாதிரி ஒய்ஃபை இருக்குது.
ஓகே. ம்
ஓகே, உள்ளுக்குள்ளே கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு உனக்கு வயர்ஸ் மூலிமா கம்யூனிகேட் பண்ணிக்கலாம், வயர் ப்ரோட்டோகால்ஸ்னு இருக்குது. ஸோ இதெல்லாம் டீட்டெயிலாக போக விரும்பல. பட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சிஸ்டம்ஸ் எப்படி ஒன்று ஒன்று பேசிக்கிறதுன்றது வந்து அங்கே ஆரம்பிச்சது எனக்கு அந்த ஃபேசினேஷன். இப்போ வரைக்கும் என்னோடய ஜாப்லேயும் எல்லாமே வேறு வேறு டிஃப்ரெண்ட் ரோபோட்ஸ்லாம் நான் பண்ணியிருக்கேன்.
ம்
அண்ட் டிஃப்ரெண்ட் ரோபோட்ஸ்க்குலாம் வந்து இன்டர்ஃபேஸஸ் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். ஸோ அது பயங்கரம் ஃபேசினேட்டிங்காக இருக்குது. எப்படி ஒரு சின்ன லெவலில் இருந்து அதை ஆஸ் அ ஹோல் ஒரு சிஸ்டம் வந்து ஒரு அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது அது ஒரு ஃபேசினேஷன் தான். ஆஸ் யூஸ்வல் நான் சொல்கிறது எண்ட் டு எண்ட் நம்மளை எப்படி பார்க்குறதுன்னு. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இங்கே ஒரு பாட்டில் இருக்குது. அந்த பாட்டில் வந்து நீ நீ பார்க்குறன்றது வந்து வேறு, ஏன்னா உனக்கு என்னான்னு கூட தெரியாது.
ம்
அந்த பாட்டில் அந்த பாட்டிலுன்னு நீ எப்படி கிளாஸிஃபை பண்ணுறதுன்னு கூட உனக்கு தெரியாது.
ஓகே.
பட் நீ ஆஸ் அ ரோபோட்டிக்ஸ் இன்ஜினியர் நீ அதை பண்ணும்போது ஓகே
கத்தி மாதிரி அப்படியே ஃபுல்லாக டீட்டெயிலாக சீன்ஸ் இருக்கும்.
ஆ அந்த மாதிரியும் பார்க்கலாம். இப்போது இந்த டேபிள் கடியில் என்ன நடக்குதுன்ற மாதிரி ஒரு சினாரியோ. ஸோ ரோபோட்டுன்னு இருக்கும்போது அதை எப்படி நீ பார்ப்ப அப்படின்னு நீ ஃபஸ்ட்டு யோசிக்கணும். எது ரொம்ப ஈஸியஸ்டானவே?
ஓகே.
ஸோ கேமரா தான் நம்மளுக்கு ஈஸியஸ்டானவே. ஸோ அந்த கேமராவை எடுத்து வைப்பேன்.
ம்
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நான் இப்போ கேமரா மட்டும் வச்சா அது அது மட்டும் எதுவும் பண்ண முடியாது. ஸோ ஒரு கம்ப்யூட்டர் வைப்பேன்.
ஓகே.
அப்புறம் அந்த கேமராவுக்கும் கம்ப்யூட்டருக்கும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வயர் வைப்பேன். ஸோ அதுக்கு ஒரு இன்டர்ஃபேஸஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்.
ம் ம்
இங்கேருந்து வரதை இதில் ரீட் பண்ணுவேன். அந்த டேட்டா ப்ராடக்ட்ஸை வந்து எடுத்து இதுலேயே ஸ்டோர் பண்ணிப்பேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இங்கேயே நிற்கணும், வேறு எங்கேயும் மூவ் பண்ண வேணாம்னா அதுக்கு மேலே அதுக்கு தேவையில்லை, வெறும் கம்ப்யூட்டர் மட்டும் வச்சா போதும். இங்கேருந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு கம்ப்யூட்டர் எடுத்து வச்சுக்கலாம். அந்த கம்ப்யூட்டர்லேருந்து ஒரு கேபிளை போட்டு இங்கே இருக்கிறத இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். இல்லை லைவாக கூட நீ வரதை பார்த்துக்கலாம், அந்த என்ன பார்க்குதுன்னு. வந்ததுக்கப்புறம் சரி நம்மளுக்கு ராவாக வந்து இமேஜஸ் மட்டும் வருது அப்படின்னு நீ பார்ப்ப. ஓகே, ஸோ ஆனால் அது பாட்டிலாக இல்லை என்னன்றதுலாம் நம்மளுக்கு தெரியும், அந்த இதுக்கு தெரியாது.
ஓகே.
அது நீ என்ன பண்ணுவேன், இந்த A I மூலிமா வந்து அந்த இதுதான் பாட்டிலுன்னு ட்ரெயின் பண்ண ஆரம்பிப்பேன். இது பாட்டிலுன்னு ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம் அது கிளாஸிஃபை பண்ணிவிடும் அது பாட்டிலுன்றது.
ம்
இப்போது இது ஒரு இன்டெலிஜென்ட் சிஸ்டம். இதுக்கு நீ என்ன பாட்டில் காமிச்சாலுமே அது கண்டுபிடிச்சிடும். கலர்ஸ், ஷேப்ஸ், டிஃப்ரெண்ட் சைஸஸ் அந்த மாதிரி காமிச்சாலுமே அது பாட்டிலுன்னு கண்டுபிடிச்சிடும்.
ஓகே.
இப்போ அது பாட்டில் கண்டுபிடிக்கிற ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு ஏஜென்ட். ஓகே, இப்போ இதை மூவ் பண்ண வைக்கிறதா இருந்தால் நீ வீல்ஸ் அட்டாச் பண்ணலாம்.
ம் ம்
வீல்ஸ் அட்டாச் பண்ணுறதுக்கு மோட்டர்ஸ் தேவை.
ஓகே.
மோட்டர்ஸ்க்கு அட்டாச் பண்ணும்போது நீ அதை கனெக்ட் பண்ணிட்டு உன்னோட மைக்ரோ அந்த கம்ப்யூட்டருக்கு நீ அட்டாச் பண்ணுவ.
ம்
அதை டிரைவ் பண்ணுறதுக்கு அது மூலிமா எலக்ட்ரானிக்ஸ் அந்த இதெல்லாம் இருக்கும், ஹார்ட்வேர் சிஸ்டம்ஸ்லாம்.
ம் ம்
இப்போது இது மூவும் பண்ண முடியும். ஸோ இப்போ நீ என்ன பண்ணலாம்னா, இப்போ நீ வயரில் உன்னோட கம்ப்யூட்டருக்கு அட்டாச் பண்ணியிருக்க, இந்த வயரை எடுத்துடுற, ஒரு வைஃபை டிரான்ஸ்மிட்டர் வைக்கிற, இங்கே ஒரு ரிசீவர் வைக்கிற, ஒரு தூரத்தில் உன் கம்ப்யூட்டருக்கே ரிசீவர் அட்டாச் பண்ணிக்கிறேன்.
ம்
இந்த ரோபோட் இப்போது மூவ் பண்ணுறதுக்காக இன்னொரு டிரான்ஸ்மிட்டிங் அண்ட் ரிசீவிங் ஏஜென்ட் வைக்கிற, நீ ஜாய்ஸ்டிக் வச்சுக்கிற, ஜாய்ஸ்டிக் வச்சு மூவ் பண்ணிக்கலாம்.
ம்
அந்த ரோபோட் இப்போ நீ ஒரு இடத்துல இருந்து பார்த்து சூஸ் பண்ணணும் இல்லை, நீ எங்கே உலகத்தில் எங்கேனாலுமே, சாரி வைஃபை இருந்தால் நீ பக்கத்தில் இருக்கணும், ஃபோர் ஜி ஃபைவ் ஜி வச்சுன்னா உலகத்தில் எங்கேனாலுமே வந்து மூவ் பண்ணிக்கிட்டு பாட்டில் கண்டுபிடிக்கிற ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு உருவத்தை இது பண்ணலாம். இது இப்போ ஃபேசினேட்டிங்காக இருக்கா இல்லையா? சரி, இந்த இது மாதிரி கேட்குறது தான்.
இன்ட்ரெஸ்டிங்.
இது அடுத்தடுத்ததுன்னு போகும்போது எனக்கு இப்போ ஆப்வியஸ்லி டாக்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி டெக்னாலஜியும் ரேப்பிடாக டெவலப் ஆகும், நம்மளும் அதுக்கேற்ற மாதிரியே அடாப்ட் ஆகிட்டு கற்றுக்கிறது கற்றுக்கணும்.
ம் ஓகே, நம்ம இதோட கன்க்ளூட் பண்ணிப்போம்.
ஸோ பேசிக்காக இது இப்படி தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ் அண்ட் இன்க்விசிட்டிவான கொஸ்டின்ஸ் வச்சு ரோபோட்டிக் சிஸ்டம்ஸ்லாம் எப்படின்றது வந்து ஒரு அடிப்பட்ட முறையில் நம்ம எப்படின்னு வந்து டிஸ்கவர் பண்ணுறது தான் இந்த என்டையர் சீரீஸ் மாதிரி. ஸோ அதான் வாங்க பார்க்கலாம் எப்படி போகுதுன்றது. பட் பேசிக்காக இந்த மாதிரி கேஷுவலாக கான்வர்சேஷன் மாதிரி தான் வைக்கலான்னு ஒரு ஒரு பிளான். சரி, பார்க்கலாம்.
Thank you.
Thank you.